இந்த தோப்பில் தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தடவை உங்களுக்கு bottle, use and throw glass எல்லாம், சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்த பேப்பரு, கறி வாங்கிட்டு வந்த பேப்பரு, பரோட்டா வாங்கிட்டு வந்த பேப்பரு, அது இதுன்னு உங்களுக்கு நிறையா வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நிறையா வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அது தினம் தினம் வந்து இங்கேயே தான் குடிக்கிறாங்க தோப்புக்குள்ளே. ஆனால் யாருன்னே தெரில. இவங்களுக்கு சிவாவுக்கு, விஜய்க்கு, கருவாவுக்கு மூணு பேருக்கும் கறி கொடுத்துட்றாங்க. இவங்க குலைக்கிறதே இல்லை. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து இந்த குடிக்கிறவங்க யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ தாங்க அது யாருன்னே கண்டுபிடிச்சேன். அவர் வந்திருந்தார் எங்கள் வீட்டுக்கு. வாசலில் வண்டியை விட்டு இறங்குனாரோ இல்லையோ, இவங்க மூணு பேரும் போய் சுற்றி நின்றுக்கிட்டாங்க. மேலே ஏறுறாங்க, கொஞ்சுறாங்க, சவுண்டு கொடுக்குறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. புதுசாக வந்த ஒருத்தர், அவர் எங்கள் ஊரே தான். இவர் எதுக்குடா இந்த கொஞ்சம் கொஞ்சுறாங்கன்னு பார்த்தா அப்புறம்தான் இதெல்லாம் தென்னந்தோப்பு பார்ட்டி கறி கொடுத்து மயக்கி வச்சுருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு, எல்லாம் தோப்பு ஃப்ரெண்ட்ஸ் ஆனா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் கண்ணே அப்படின்ட்டாரு. பாவம், எனக்கு நான் சிரிக்கிறதா அழுவுறதானே தெரில. ஆனால் நாயை கூட்டிக்கிட்டு நீங்கள் களவாட போனால் கூட அது ஒரு நாளைக்கு உங்களை காட்டி கொடுத்துரும். கண்டிப்பாக காட்டி கொடுத்துரும். குலைச்சி காட்டி கொடுக்குதோ இல்லையோ, கிட்ட வந்து கொஞ்சியாவது காட்டி கொடுத்துரும். ஜாக்கிரதையாக இருங்க.